ஏன்னா அவங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, நம்ம வந்து பூமி உத்தரா மலாய்க்காரங்களை பார்த்து நம்ம வந்து ஜேலஸ் பண்ணுற மாதிரி வந்து நான் என்ன சொன்னாக்கா, நம்ம பண்ணதில்லை, நம்ம வந்து அவங்க எப்படி முன்னேறாங்களோ அதே மாதிரி நம்மளும் முன்னேற வாய்ப்பு கேட்குறோம். என்னத்தில் வாய்ப்பு கேட்குறோம்னா படிப்பில், வேலை வாய்ப்பு, நம்ம இந்தியர்களை பார்த்தீங்கன்னாக்கா வந்து வீடு வீடு பிரச்சனை. இப்போ அதே வகையில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா வந்து இப்போ தமிழ் ஸ்கூலு தமிழ் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து அதுக்கும் வந்து ரொம்ப அட்டென்ஷன் கொடுக்க வேண்டியது இருக்குது. இதில் நான் என்ன சொன்னாக்கா வந்து அவரு நம்மளுக்கு எப்படி உதவி செய்யலாம்னாக்கா, இந்த இந்த அரசாங்கம் வந்து நம்ம இந்த சின் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த சின் டேக்ஸ் வந்து சுக்காய் ஹாராம் வந்து எதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்கனாக்கா வந்து ஆல்கஹால், பியரு, அப்புறம் வந்து என்னது இந்த what call it the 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 gambling gambling சூதாட்டம், அப்புறம் வந்து இந்த சிகரெட் மூலியமாக வாங்குறாங்க. நீங்கள் இருபது இருபது டாட்டா எடுத்து பார்த்தீங்களாக்கா அப்பயே வந்து இதே வந்து ஒரு ஒம்பது பில்லியன் வந்துடும். எதுனாக்கா வந்து அந்த அந்த பெர்ஜுடியானோ அந்த ஆல்கஹால் மட்டும். அதில் நீங்கள் பத்து பர்சன்ட் நீங்கள் எடுத்து வச்சிங்களாக்கா அப்போ அங்கேயே வந்து நம்மளுக்கு வந்து நைன் ஹண்ட்ரட் மில்லியன் மில்லியனுக்கு அப்போ நம்ம அதில் நம்ம எடுத்துமாக்கா இந்தியர்களுக்கு வந்து அது முந்நூறு மில்லியன் கொடுத்தா கூட பத்தே வருஷத்தில் இந்த அறுபது எழுபது வருஷம் பிரச்சனை நம்ம வந்து செட்டில் பண்ணிடலாம் பாருங்களேன். அதான் வந்து என்ன சொன்னாக்கா இந்த பிரதமர் வந்து அதை எப்படி செஞ்சு பார்த்து செய்யணும். எனக்கு அந்த சுக்காய் ஹாராம் நீங்கள் எடுத்தீங்களாக்கா இப்போ இஸ்லாமிக் கான்செப்ட் அந்த கேள்வி நான் பார்லிமெண்ட்டில் கேட்டிருக்கேன். அப்போ வந்து பாஸ்கான் சொல்லியிருக்கேன், அந்த காசு வந்து நீ வந்து வாங்கி சத்துக்கானில் போட முடியாது, அப்படி போட்டாக்கா it will violate அப்படின்ட்டு. Saya menangkap tadi kalau saya dulu pernah tanya di parlimen di mana cukai haram ni tak boleh dimasukkan dalam wang disatukan. Kalau dia wang disatu haram nanti dia akan mencemar. Sebab ini pernah dijawab. அப்படி பார்க்க போனீங்கன்னாக்கா அங்கே காசு இருக்குது. அந்த காசை வந்து பயன்படுத்தினாக்கா இந்த காசு வந்து யார் இந்தியர்கள் வந்து இந்த மது குடிக்கிறவங்க எல்லாம் கட்டுறாங்க. அப்போ நம்ம வந்து அதில் ஒரு பத்து பர்சன்ட் எடுத்தாலே நம்ம வந்து இந்த ஏழாயிரம் நாளுக்குள்ளேயே இந்தியர் இந்தியர்கள் மக்கள் பிரச்சனை செல்லலாம். நான் என்ன கணக்கு பண்ணாக்கா வந்து within ten twenty years ten years உங்களால் முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ரொம்ப பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து டிசாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது, அது நீங்கள் சொன்ன மாதிரி இருந்தாலும் வந்து இந்தமாரி பை எலெக்ஷனில் வந்து அவங்க வந்து ஓட்டு போடுறது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி போடுவாங்க. ஏன்னா இப்போ வந்து நம்மளும் போய் எல்லாரும் பார்த்தும் நம்ம வந்து டாட்டா ஃபேக்ஸ்லாம் கொடுக்க முடியாது. சோஷியல் மீடியா நம்ம பார்க்கணும் தான் பார்க்க முடியும். ஆனால் அதே வகையில் அவர் நம்ம ஒய்பி என்ன சொன்னார்னாக்கா வந்து பத்தில் நாலு பேர் வந்து இந்தியர்கள் வந்து பிஎனுக்கு ஓட்டு போட்டால் நம்ம ஜெயிச்சிடலாம். Saya mengatakan tadi daripada sepuluh orang India contohnya empat mengundi untuk P N, maka kita akan menang. Uh, memang tak dapat dinafikan uh, என்னது பத்தில் வந்து மூணு நாலு பேர் வந்து இப்போ வந்து பிஹெச் கூட இருக்காங்க. ஆனால் பேலன்ஸ் வந்து அந்த ஆறு பேர் வந்து அதில் வந்து வாய்ப்பு இருக்குது. அதில் நம்ம நாலு பேர் நம்ம எடுத்தால் கூட நம்ம இந்த ஆட்டோமேட்டிக்காக இந்த எலெக்ஷன் நம்ம ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம அதான் வந்து இந்த மெசேஜு, இந்த இந்த படிப்பு வாய்ப்பு இதெல்லாம் வந்து நம்ம வந்து அவங்ககிட்ட எடுத்து போய் பேசணும். நம்ம இந்தியாவுக்கு வந்து என்ன பார்க்கணுனாக்கா வந்து சில டைம் நம்ம வந்து பாஸ்னாக்கா நம்ம பயப்படுறோம். ஏன்னாக்கா அவங்க வந்து நம்ம கேள்விப்பட்டது வந்து வேறு மாரி அப்படின்னு சிலவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் என்னோட அனுபவத்தில் பார்க்க போனாக்கா வந்து நான் ஒரு துணை அமைச்சராக இருக்கும்போது விளாயால வந்து பதினோரு மாதத்தில் வந்து நான் வந்து ரூமாய் படர் புக்கான் இஸ்லாம் ataupun selain இஸ்லாமில் வந்து சேர்மேனாக இருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ஆறு இந்த சாமி கும்பிட்ற இடம் வந்து நம்ம இந்தியர்கள், சீனர்கள், கிறிஸ்தவர்கள் வந்து மோஸ்ட்லி ஹிந்துஸ் வந்து எல்லாம் வந்து ஸ்டேட்டஸ் ஹாராமில் இருந்துச்சு. அப்புறம் நில பிரச்சனை, ரெஜிஸ்ட்ரேஷன் ஒழுங்காமல் இல்லை, இல்லாட்டி மூணாம் நிலம் நிலம் வந்து அவங்களோட இல்லை, இல்லை கவர்மெண்ட் நிலத்தில் வச்சுருந்துருப்பாங்க டெம்பரரியாக. அந்த பதினோரு மாதம் வந்து இருபத்தி நாலு இது வந்து இருபத்தி நாலு இந்த கோயில்கள் வந்து நம்ம வந்து செட்டில் பண்ணி நில பட்டாலாம் இப்போ பிடிஜி மூலியமாக நம்ம கொடுத்துருக்கோம். அறுபது வருஷமாக அதுமாதிரி நடந்தது இல்லை இந்த கோலம்பூரில். ஆனால் பதினோரு மாதத்தில் பாஸ் கவர்மெண்ட் நம்ம வந்து பரிக்காத்தான் இருக்கும்போது அவங்க அரசாங்கத்தில் இருக்கும்போது அவங்கக்கிட்ட பேசி நம்ம முஸ்லீம் சகோதரர்கள் வந்து என்ன பண்ணாங்க, இந்த கோயிலுக்கு வந்து இந்த இடம் கொடுக்கணும், இந்த கோயிலுக்கு வந்து இங்கே கொஞ்ச நாள் இந்த இடம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். ஒன்று அது வந்து ஃபேக்ட். ஃபேஸ்புக்கில் எல்லா டீட்டெயிலும் இருக்குது. நீங்கள் மீடியாவில் இருக்கீங்க, நீங்கள் வந்து செக் பண்ணி நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏன்னா நான் சொல்கிறது வந்து எல்லாம் ஃபேக்சுவலாக ஃபக்தா. ரெண்டாவது வந்து என்னன்னாக்கா வந்து நான் நான் சொல்ல வந்தாக்கா வந்து இந்த ஸ்கூல் வெர்னாகுலர் ஸ்கூல் sekolah jenis kebangsaan Tamil, sekolah jenis kebangsaan சீனா வந்து இப்போ சொல்கிறாங்க வந்து பிஎன் வந்து சப்போர்ட் பண்ண மாட்றாங்க, கொஸ்டின் பண்ணுறாங்கன்னு. தன்ஸ்ரீ முஹைடின் வந்து பிரசிடென்ட் பிஎனாக இருக்கும்போது அவர் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தார். இருபத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஒரு இந்த மாரி இஷ்யூ கூட போலீஸ் சொல்லியிருப்பார். அப்போ நம்ம கொண்டு போய் சொன்னோம் இந்த மாரி ஆளுங்க கேட்குறாங்கன்னு. அப்போ நேராக அவர் சொன்னார், என்ன சொன்னார்னாக்கா, பின்தாங்கும் பூலான்னு இருக்கிற வரைக்கும் இந்த கோயில் இந்த ஸ்கூல்லாம் வந்து நேராக நடக்கும். ஏன்னா அந்த ஸ்கூல்லாம் வந்து குவாலிட்டியாக வந்து பிள்ளைங்களுக்கு படித்து கொடுக்குறாங்கன்னு. அது இப்போ நீங்கள் பார்க்க போனீங்கன்னாக்கா ரொம்ப நாயக்காரங்க வந்து சீன ஸ்கூலில் படிக்க போகிறாங்க. சில இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கன்னு கூட இருக்காங்க. சிகா மாட்லி ஸ்கூலாக தாக்காங்களா பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி அஞ்சு விழுக்காடு வந்து சீன மாணவர்கள், நம்மளும் நாயக்காரங்களும் அந்த ஸ்கூலில் படிக்கிறோம். அப்போ நம்ம என்ன சொன்னாக்கா வந்து எங்கள் ஸ்கூல் வந்து ஒரு குவாலிட்டி எஜுகேஷனாலும் சரி எல்லாரும் பிள்ளைங்களை போடுவாங்க. ஸோ சிலவங்க சொல்கிறாங்க, ஓ பிஎன் வந்தாக்கா ஸ்கூலில் மூடிடுவாங்க, அதெல்லாம் இல்லைங்க. எனக்கா வந்து இது வந்து ஸ்டேட்மெண்ட் ஃபேக்சுவல். அவர் பிஎம் இருக்கும்போது இந்த கேரண்டி கொடுத்துருக்காரு, செல்லாக்கி பின்தாங் dan bulan.